வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிரபா. நம்ம அப்பன் முருகன் யூடியூப் சேனலில் இந்த வாட்டி நாம் பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியுடைய அனுஷம், விசாகம், கேட்டை இந்த நட்சத்திரத்துக்கு இப்போ கரண்ட்டாக சனி பகவான் வக்கரம் பெற்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுக்க வெறும் சனி பகவானை பற்றி மட்டுமானா இல்லை, எல்லா கிரகங்களையும் வச்சு ஓரலாக இப்போ கரண்ட்டு சுச்சுவேஷன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளோட தமிழ்லைனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒரு விதமான பதட்டத்தோடையும் ஒரு விதமான டிரான்ஸ்ஃபர், அதாவது இடம் விட்டு இடம் மாறு இடம் மாறுறதற்கான வாய்ப்பும், அப்புறம் வருமானத்தில் ஏற்படக்கூடிய தடையும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் வந்து வித்தின் ஒரு த்ரீ மந்த்துக்கு மட்டும்தான் இந்த சூழ்நிலைகள் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு படிப்படியாக நிறைய முன்னேற்றமும் புது வாழ்க்கையும் புது வசந்தமும் புதிய வேலைகளும் புதிய வேலை வாய்ப்புகளும் நிறைய உங்களுக்கு இந்த வீடியோவில் காத்திருக்கு. வாங்க நாம் இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவோம், சரிங்களா? சரி, இப்போது விருச்சிக ராசிக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகம் எந்தெந்த பிளேஸில் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். நான்காம் இடத்தில் சனி பகவான் வக்கர கதியில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானும், ஏழாம் இடத்தில் குரு பகவானும், பதினோராம் இடத்தில் கேது பகவானும் இருக்கிறார். சரி, இப்போது ஏன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை? நான் இடம் மாறிட்டேன், வீடு மாறிட்டேன், வேலையும் மாறிட்டேன், வேலையும் விட்டுட்டேன், ஹெல்த் ரொம்ப டேமேஜ் ஆகுது, படிப்பில் ரொம்ப தடையாக இருக்குது, படிக்கிற மைண்டு வர மாட்டேங்குது. நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி முயற்சி பண்ணி நான் எக்ஸாம் எழுதினாலும் நான் அதில் ஃபெயில் ஆகிட்டே இருக்கிறேன். என்னால் ஒன்றும் என்னோடய ஹெல்த் பாதிக்குது, இல்லைன்னா என்னோடய ஸ்டடீஸ் பாதிக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நான் வாங்கக்கூடிய ரொம்ப நாளாக நான் இடம் வாங்கணும், அட்லீஸ்ட் ஒரு கால் கிரவுண்டாவது மண் வாங்கணும்னு நினைக்கிறேன். நான் எல்லாம் ஏற்பாடாகுது போகிறேன், ஆனால் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. கைக்கு எட்டுனது வந்து எனக்கு வந்து வாய்க்கு எட்ட மாட்டேங்குது. அது ஒன்று இருக்குது. இன்னொன்று, அதிகப்படியாக நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், அதிகப்படியாக கொஞ்சம் இதை விட இன்னொன்று பெட்டராக இருக்கும்னு சொல்லி நான் அதை வாங்கிட்டேன். பட் ஆனால் என்னால் அதை கட்ட முடியலை. ஸோ நான் திரும்பவும் அதே இடத்துக்கு பழையபடியே இருந்திருந்தால் என்னோடய லைஃப் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே எழும்பும். ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் போகும். மாணவர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹெல்த் இஷ்யூ வரும், ஃபேமிலி இஷ்யூ வரும், ஃபினான்ஸ் இஷ்யூவும் குழந்தைகளுக்கு வருது. அதே சமயத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் பெரியவங்களுக்குன்னா வேலை, இடம், வேலை செய்கிற இடம், ட்ராவல் பண்ணுறது, நிறைய ஃபங்க்ஷன்ஸு, ரிலேட்டிவ்ஸு, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்குது. ஸோ இப்போ இந்த கிரகங்கள் இந்த மாதிரி வந்திருக்கனால அதுவும் கரெக்டாக அந்த விருட்சத்துக்கு விருச்சகத்துக்கு தான் இப்போ எப்படி போன வருடம் வந்து எப்படி நான் கன்னிராசி தனியாக தவிக்க விடுவாங்க, எப்படி நீங்கள் ரொம்ப வீட்டை விட்டெல்லாம் போகிற மாதிரி சுச்சுவேஷன் வரும், உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கி விடுவார்கள், நீச்சல் அடிக்க வேண்டிய டைம் நான் போன வீடியோலாம் போட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இப்போது இந்த விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் சமயம்ன்ட்டு நான் நான்காம் இடத்துல சனி பகவான் வந்திருக்காரு. ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் வந்து பதினோராம் இடத்துல கேது பகவான் வந்திருக்காரு. இதில் என்ன பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம்ன்றது லாபஸ்தானம். அப்போ அந்த லாபஸ்தானமும் உங்களுக்கு ஃபுல்லாக டோட்டலாக டேமேஜ் ஆகிருக்கு. அப்போ இன்கம் ஈட்டுறதே கஷ்டமாக இருக்குது. இன்கம் நீங்கள் இருக்கிற வேலையை வச்சுட்டு ஓட்டுறதே ரொம்ப பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படின்றது பார்த்திங்கன்னா புதிய காதல், எதையாவது ஒரு காதல்லையோ எதையோ ஒரு பழக்கத்துலேயோ ஏதோ ஒரு குடி பழக்கத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு போதை பழக்கத்துலேயோ எதையாவது ஒரு பழக்கத்தில் உங்களை மாட்டி அதில் உங்களை சின்ன பின்னமாக ஆக்குறது இந்த ராகு பகவான். ஆசைகளை அதிகமாக தூண்டுவதும் இந்த ராகு பகவான். அதுவும் ஐந்தாம் இடம் என்பது ஒருவருக்குரிய புத்தி நிலையை சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் நிலை. உங்களுடைய மைண்ட் எப்படி இருக்குன்னா இங்கிட்டு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால், இந்த பக்கமாக அந்த பக்கமாக, இங்கிட்டு குதிக்கலாமா அங்கிட்டு குதிக்கலாமா, அந்த மாதிரி ஒரு ஒரு மனநிலையில தான் வந்து இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் கொஞ்சம் மைல்டாக டிஃப்ரெண்ட் ஏற்படும். பட் ஆனால் சுச்சுவேஷன் வந்து இதுதான், சரிங்களா? அப்போ அந்த விருச்சிகத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு புதிய காதலை கொடுத்து அதால் பிரச்சனையை கொடுக்குறாரு. குழந்தைகளுக்கு உடல்நிலை உபாதைகளை திடீர் திடீர்னு ஒன்று ஒன்றா கொடுத்து உங்களுக்கு அது பிரச்சனையில் சிக்க வைக்கிறாரு. ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா அவர் இருக்கார், அவ்வளோதான். மனைவி இருக்காங்க, இருக்காங்க, கணவர் இருக்காங்க, இருக்காங்க, இருக்காங்க சொல்லிக்கலாம், அவ்வளோதான், இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம், சரிங்களா? அப்போது இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா, ஏழாம் இடம் சொல்லக்கூடியது பார்ட்னர், உங்களுக்கு வரக்கூடியவர்கள், அவங்களாம் உங்களை பார்ப்பாங்க, ஓகே அப்படியா அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. எந்த உதவிகள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான உதவிகள் வந்து ஒன்றே ஒன்று உங்களை தான், உங்களோட உங்களின் மேல் மட்டுமே அந்த பார்வையை செலுத்துகிறார்கள். அப்போ உங்கள் மேல் மட்டும் அந்த பார்வையை செலுத்தும் பொழுது உங்களுக்கு தெரியுது என்ன பண்ணணும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது ஒரு விஷன் தெரியுது, ஒரு பிளான் தெரியுது. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உங்களுடைய உடல்நிலைகள் உங்களுக்கு ஒத்து போகிறது இல்லை. ஒன்று மாமியாரோட பிரச்சனை, பெண்களாக இருக்கும்பொழுது மாமியாருடன் பிரச்சனை வருது, தாயாருடன் பிரச்சனை வருது. என்னுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது இப்போ என்னோடய மாமியார் தான், என்னோடய அம்மா தான், என்னோட அதாவது என்னோடய குடும்ப உறுப்பினர்களே எனக்கு தடையாக இருக்கிறாங்க. ஸோ என்னோடய வளர்ச்சிக்கு எனக்கு ஒரு இது வரமாட்டேங்குது, என்னோடய மைண்டும் ஒரு ஸ்டேபிளாக இல்லை. எங்கேயாவது ஒரு லாட்ரி சீட்டு அடித்து நம்ம அப்படியே பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமான்னு தோணுது. நான் ஏதாவது முயற்சி பண்ணேன்னா வீட்டில் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு எஃபெக்ட் ஆகுது. ஸோ பிஸ்னஸ்லேயுமே வந்து என்னால் ஒரு ஒரு பெருசாக ஒன்று சாதிக்க முடியல. இப்போ இந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் கேது, என்னோடய மூத்த சகோதரருக்கு அவங்களுக்கு உடல்நிலை உபாதைகள், எங்கே ட்ராவல் பண்ணக்கூடிய அனைத்து இடங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் நிறையா உங்களுக்கு கிடைக்கும். அதுலேருந்து உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். இடம் விட்டு இடம் விட்டு இங்கே போனால் சரியாகும், அங்கே போனால் சரியாகும்னு நம்ம ஒரு ஒரு இடமா நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கோம். பட் ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இப்போ நடக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களுமே வந்து நம்மளை போட்டு ஒரு வாட்டி வதைக்க தான் செய்யுது. அப்போது நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் எதுவும் மாறா போகிறது கிடையாது. அந்தந்த கிரகங்கள் அந்தந்த நகர்வில் தாண்டி வந்துருச்சு அப்படின்னா எல்லாமே டோட்டலாக மாறி போயிடும். உதாரணத்துக்கு தனுசு ராசி பார்த்திங்கன்னா இந்த ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் வரும்பொழுது அவர்களுமே இந்த மனத்தடுமாற்றத்துலேயும் புதிய காதல்லையும் புதிய வம்புலையும் பிரச்சனையிலையும் மாட்டினாங்க. அதிலிருந்து மாட்டி அவங்களுக்கு இப்போ விடுதலை பெற்று அவங்க அது ஒரு ஒரு இது இதுதான் நிரந்தரம் கிடையாது, இதெல்லாம் சரி கிடையாதுன்னு ஒரு நிலையான ஒரு இதுக்கு வரும் வரையே விருச்சிக ராசிக்கும் இப்போ இந்த நிலை தான் இருக்கிறது. இல்லைங்க, எனக்கு ஃபுல்லாக என்னோடய பிஸ்னஸ் மட்டும் இல்லை, என்னோடய ஃபேமிலி மட்டும் இல்லை, என்னோடய படிப்பு மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் எனக்கு இப்போ ஸ்ட்ரகிள்ஸ் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன் அப்படி சொல்லணும்னா, இந்த நா நான்குக்குரிய சனி பகவான் ஐந்தாம் இடமான மீன ராசிக்கும் ராகு பகவான் கும்பராசிக்கும் வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஏற்படும். இந்த கிரகங்கள் இடம் மாறினாலே எல்லாம் மாறிடுங்க, சரியா? அது மட்டும் இல்லை, இப்போ கொஞ்சம் ஒரு மூணு மாதத்துக்கு இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் மட்டும்தான் இந்த சனி வக்ர நிலையில் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி தடுமாற்றம் ஏற்படும். அதன் பிறகு அவர் நேர்கதியில் போகும்பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு ஓகே, பரவாயில்லை, இப்போ என்னால் ஸ்டேபிளாக ஓரளவுக்கு நிதானமாக இருக்க முடியுது அப்படின்னு உங்களுக்கு உணர முடியும், சரிங்களா? ஒரு சனி பகவான் எந்த ஸ்தானத்துக்கு வருகிறாரோ அந்த ஸ்தானத்திற்கான பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அந்த நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ஒரு பாடம் இருக்கும். அந்த நான்காம் இடமான வீடு, வாசல், வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய அந்த நான்காம் இடத்திற்கான ஒரு கரெக்டான ஒரு பாடம் இருக்கும், ஒரு அனுபவம் இருக்கும். எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கலையா, ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க. ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீட்டை வாங்கும் பொழுது, புதிதாக வாங்கும்போது அந்த அது சுச்சுவேஷன் நமக்கு தெரியாது, அந்த இடத்த பற்றி தெரியாது, அது என்ன ஸ்கொயர் ஃபீட்டு தெரியாது, அந்த ஏரியா எப்படி டெவலப் ஆகுமா டெவலப் ஆகாதா, அந்த ட்ரெயின் வசதி இருக்கா பஸ் வசதி இருக்கா, இதெல்லாம் நமக்கு புதுசாக நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு தெரியாது. நம்ம ஒரு ஒரு இடமா போய் போய் பார்த்து தான் அதோட அதோட இடம் எவ்வளோ, யூடிஎஸ் எவ்வளோ, இதெல்லாம் எப்படி நம்ம போக போக தெரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி ஒரு இடம் வாங்கும்பொழுது அதில் ஒரு தடை வருது அப்படின்னா அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை விட பெட்டராக இன்னும் சூப்பராக உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் நல்லா அலசி ஆராய்ந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரிஞ்சிடும் இது வாங்கினா நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒரு விஷயத்தில் தடை வருதுன்னா அது உங்களுக்கான லேர்னிங் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை பற்றி நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் தடை. தடை அதை உடைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது அந்த தடைக்கான காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நல்ல பெட்டரான ஒரு வீடு, வாசல், வண்டி, வாகனம், கார் எல்லாமே நம்மளால் வாங்க முடியும். அதனால நம்ம லைஃபுக்கு தேவையான படிப்பும் இப்போ நிறைய பேருக்கு வெறும் வீடு வாங்குறதுல மட்டும் டவுட் இல்லைங்க. நான் என்ன குரூப் எடுக்கணும், நான் என்ன படிக்கணும், நான் படிக்கிறதுல என்ன, இது படித்தா நான் அந்த இடத்துக்கு போவேனா, எனக்கு இந்த ஸ்டடீஸ் எடுத்தேன் அப்படின்னா நான் அந்த அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்றதுலேயுமே தடை வரும். சரியான கைடன்ஸ் கிடைக்காது, ப்ராப்பர் கைடன்ஸ் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம் நிதானமாக பொறுமையாக இந்த கிரகங்கள் நிலை மாறும் பொழுது எல்லாமே மாறிடும். விசாகம் நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குருவின் நட்சத்திரம் தான். இப்போ இந்த குருவின் நட்சத்திரத்துக்கு குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. ஸோ இப்போ இப்போ பரவாயில்லப்பா, என்னோடய பார்ட்னர்கிட்டேருந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிது, நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கிது, ஓகே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஓரளவுக்கு என்னால் செயல்பட முடியல, என்னோடய மனைவி வேலைக்கு போகிறாங்க, என்னுடைய கணவர் வேலைக்கு போகிறாங்க, ஓகே, என்னோடய ஹெல்த்து தான் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, என்னோடய பிஸ்னஸ் தான் கொஞ்சம் டவுனாக இருக்குது, பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு பிள்ளைங்க கூட எனக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்னாலும் என்னுடைய மனைவி மூலயமா ஏதோ என்னுடைய கணவர் மூலயமா எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கிது, எனக்கு இப்போ பரவாயில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாரு. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு எல்லாமே பாதிப்பாக இருக்குது. நாலில் சனி, அஞ்சில் ராகு, பதினொன்றில் கேது. இப்போது காலகட்டங்கள் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது. அப்புறம் கேட்டை நட்சத்திரம் எடுத்திங்கன்னா இதே தான் கேட்டை நட்சத்திரத்துக்கு புதனோட புதன் இல்லையா, புதன் வந்து நமக்கு ஆறு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி இடம் மாறுவார். அப்போ இடம் மாறும்போது அந்தந்த தன்மைகள் வந்து மாறும். பட் ஆனால் இவர்களுடைய நோக்கங்களும் செயல்பாடுகளும் ஒரே குறிக்கோளோடையோ இருந்து செயல்படக்கூடியவர்கள். அதிகப்படியாக பேச மாட்டார்கள். தன்னுடைய தனக்குள்ள ஒரு சர்க்கிள் வட்டாரத்தை வச்சுக்கிட்டு அந்த அந்த சர்க்கிளை தாண்டி இவர்கள் எப்பொழுதுமே வெளியே வர மாட்டார்கள். அந்த சர்க்கிள்குள்ளே இருந்துக்கிட்டு அதுக்கான அவங்களுக்கு என்ன தேவையோ ஓகே இது போதும் அப்படின்னு வாழக்கூடியவர்கள் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? அப்போது பொதுவாக இந்த விருச்சிகத்துக்கு சூழ்நிலைகள் இப்படி தான் இருக்குது. இது நவம்பர் மாதத்துலேருந்து கொஞ்சம் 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 படிப்படியாக மாறும். ஸோ உங்களுக்கு ஏழில் இருக்கக்கூடிய குரு சப்போர்ட் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஓகேங்களா? என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலான்றதுக்கான பிளான் மட்டும் நீங்கள் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி போடும்பொழுது உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.